மக்கள்லாம் திறந்துருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சினிமா விழாக்களில் பேசி பழக்கம் உண்டு இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டத்தில் பேசுகிறது பெருங்குடியில் ஆரம்பித்து கியூபா அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோவை பெருங்குடிக்கு அழைத்து வைத்த இந்த கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய ரவிச்சந்திரன் அவர்கள் அதுதான் திமுக அதுதான் கலைஞர் போட்ட விதை உலக வரலாறுலாம் கொண்டு வந்து இங்கே சேர்த்ததுனால தான் ரவிச்சந்திரன் இப்படி பேச முடியுது அவைத்தர்வராக இருந்த அண்ணன் ஐயா குணசேகரன் அவர்கள் இங்கே வந்து ஒளி வாங்கி முன்னாடி நின்று அன்பார்ந்த அப்படின்னு ஒன்று அது கலைஞருடைய குரலும் அவருடைய மாடலேஷனும் அப்படியே உள்ளே வச்சுருக்காரு உடனே நானும் ராஜேஸ்வரனும் பேசிக்கிட்டோம் இந்த திமுகங்கிற இயக்கம் எப்படியெல்லாம் மக்களுக்குள்ளே உள்ளே பூந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உதாரணங்கள் நான் வந்து எனக்கு திமுக மேட சென்னையில் புதுசு சின்ன வயதில் எங்கள் அப்பா பேரும் மலைச்சாமின்னு மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதியில் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்றில் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பாங்க அப்போ எனக்கு இன்னும் பெரிய ஸ்கூல்லாம் போய்ட்டு வரும்போது எனக்கு திமுக திமுக சார்ந்த விஷயங்கள் அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அவசரநிலை பிரகடனமாகி திமுக ஆட்சி கலைக்கப்பட்டதுக்கப்புறம் தான் முரசொலி பதிப்பை வந்து படித்து தான் அப்போ தான் திமுக பற்றி தெரியும் நான் சென்னைக்கு வந்து சினிமாவில் வேலைக்கு சேர்ந்தது பிறகு அப்பப்போ அங்கே நடக்கிற மீட்டிங்கில் அப்போ ஆர்டி சீதாபதி மாவட்ட செயலாளர் இருப்பாங்க அப்புறம் டிஆர் பாலு அண்ணே வந்து மாவட்ட செயலாளர் இருப்பாங்க அந்த ஒரு ஃபியேட் கார் வச்சுருப்பார் அதுக்குள்ளே அவர் எப்படி உட்காருவார்னு தெரியாது சின்ன காராக இருக்கும் அதுக்குள்ளே அவர் மடங்கி வருவார் அதுக்கப்புறம் இப்படி போகும்போது மதுரை சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக மரியாதைக்குறை இன்றைய முதல்வர் மாண்பு தமிழ முவர் ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்கிறாங்க அது முடிஞ்சிருது அடுத்து திமுக தேர்தல் நடந்து மேயராக வரும்போது ஒரு புது முகம் அறிமுகமாகுது அது வரைக்கும் யாருக்கும் நமக்கு தெரியாது சைதாப்பேட்டையில் அம்மா அமைச்சர் மாசு அவர்களை பற்றி நாங்களாம் தெரிஞ்சிருக்கல திமுகவில் கலைஞரையாக இருக்கும்போது ஒருத்தருக்கு மேயர் பதவி கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது அது சாதாரண விஷயம்லாம் கிடையாது ஏன் சாதாரண விஷயமா இல்லை அப்படின்னு அமைச்சர் என்னை கூப்பிட்டுக்காரன்றக்காக பாராட்டுறக்காக சொல்லலை இன்றைக்கி இந்த பெருங்குடி ஒரு இருபத்தைந்து ஆண்டுக்கு முன்னாடி பேரளவில் பெருங்குடி ஆனால் உலகம் வாழ்க்கை தரத்தில் சிறுங்குடியாக இருந்தது இன்றைக்கி நடந்திருக்கிற எல்லாம் அவர் மேயராக இருக்கும் போது திட்டமிட்ட பகுதிங்கிறதுக்கு ஆதாரத்தை சொல்ல முடியும் உங்களால் இன்றைக்கி இருக்கிற இந்த கட்டமைப்பு வசதி அன்றைக்கே திட்டமிடப்பட்டது இல்லைன்னா கரண்ட் இங்கேருந்து வரும் ரோடு இங்கேருந்து வரும் தண்ணி எப்படி போகும் குளிச்சு விட்டோம்னா சாக்கடை எங்கே போகும் ஒரு நாளைக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்ன ட்ரிங்கிங் வாட்டர் என்ன பவர் சப்ளை என்ன டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்ன இது சின்ன விஷயம் கிடையாது ஒரு மேயர் வேலையை பார்க்குறது சரி அது முடிஞ்சது மெட்ராஸில் பல இடங்களில் பார்க் இன்றைக்கி நீங்கள் வாக்கிங் போகிறீங்களா நிறைய இடத்துல அது அவர் காலத்தில் தான் நிறையா தெருவேல காலி பண்ணிட்டேன் என் தெருவையே செவத்தை கட்டி வச்சுட்டாங்க செவத்தை சாளி கிராமத்தில் நான் என் வீட்டு பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்கும் அந்த தண்ணி தொட்டி எப்போ நடிகர் ராமராஜன் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் அது எப்போ விழுகும் யார் மேலே விழுகும்னே இருந்தது ஒரு நாள் அந்த பகுதிக்கு வந்து மேயர் வர்றாருன்னு சொன்னாங்க வந்தார் பார்த்தார் யார் யார் ஏதோ கேட்டுகிட்டே இருந்தார் மறுநாள் காலையில் ஒரு பெரிய ஸ்குவாட் டீம் வந்தாங்க பக்கத்தில் இருக்க வீடுகளுக்கெலாம் திறனா ட்ரிஷ் ஒரு சவுண்டு தான் கடைக்கடை கடக்கடைன்னு மிக்சர் மாதிரி கொட்டுச்சு வாரி சுருட்டுனாங்க அந்த இடத்துல ஒரு ஒரே பதினஞ்சு நாள் ஒரு குளம் வந்து பார்க்கிங் வச்சுட்டு போயிட்டாங்க இப்போ அதில் வந்து சாயங்காலம் ஆச்சுன்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் அங்கே குழந்தைகளோடு வந்து உட்காந்து பார்க்கில் குழந்தைய விளையாடிட்டு ஒரு வாக்கிங் முடிச்சுட்டு போக முடியும் நீங்கள் முகப்பேர் போனீங்கன்னா தெரியும் ஒரு பெரிய ஏரியாவும் இருக்கும் முகப்பேரில் வந்து நம்ம அண்ணாணர் ட்ரிபிளியம் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க் எப்போல்லாம் நான் சென்னையில் பூங்காக்களை போதெல்லாம் எனக்கு அமைச்சர் மாசு அவருடைய ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் மக்கள் சார்பாக சொல்கிறேன் இப்போது கொரோனா அண்ணாதிமுக ஆட்சி முடிந்து திமுக ஆட்சி வருது ஹெல்த் செக்ரட்டரியாக ராதாகிருஷ்ணன் இருக்கார் அவர் வந்து முதல் நாள் வந்து அண்ணாதிமுக ஆட்சி முடியுது அதுலேயும் பயங்கர கொரோனா போய்கிட்டே இருக்குது மறுநாள் இது திமுக ஆட்சி வருது அதில் மருத்துவத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து அவர் டாக்டர் இப்போ யார் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் மருத்துவத்துறை மேலே எல்லா உலகமே ஒட்டு தவணுச்சிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் டிவியை ஆம்புலன்ஸ் அங்க அங்கே போனால் இடம் இல்லை நம்ம பார்த்தது உலக வரலாறுகளில் தம் நம்ம இந்தியாவில் மிக மிக மோசமான ஒரு அனுபவம் அது அந்த சமயத்தில் யார் மருத்துவ அமைச்சராக போகிறாங்கன்னா மரியாதைக்குரிய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை தான் போட்டாங்க அப்போ எவ்வளவு கான்ஃபிடன்ட் இருந்தால் அந்த துறையில் அவர் போட முடியும் முதன் முதலையாக முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பரவி இருக்கிறாங்க முதல்ல கலைஞரையாக இருந்தாங்க ஒரு வழிகாட்டுதல் இருக்கும் எதுவாக இருந்தாலும் ஒரு ரெஃபரன்ஸுக்கு கேட்டுக்கலாம்ப்பா இதை செய்யலாமா இதை செய்யலாமா இப்படி செய்யலாமான்னு ஒரு அனுபவசர் கேட்கலாம் ஆனால் இப்போ அவர் தான் முதல் ஆள் அதில் வந்து அந்த சேலஞ்சை பண்ணி இது வந்து மருத்துவத்துறை இப்போ என்ன பண்ணுறாரு காலையில் டெய்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் வாக்கிங் போகிறார் அவர் ஒரு விபத்தில் முட்டி அடிபிட்டு போச்சு அதை பற்றிலாம் கவலைப்படலை மருத்துவ நான் என்ன சொல்கிறதுனா நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் நடக்கணும்னு சொல்லுது ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து கிலோமீட்டர் நடக்கிறார் இதே இந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் வயிறு எல்லாம் தள்ளிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க திமுகவில் சேலம் அப்படின்னா முதல்ல எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில் பனைமரப்புத் தொகுதி ராஜாராம் அவர்கள் அதுக்கப்புறம் வீரபாண்டி ஆர்மும் அவர்கள் அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் சார் அவர்கள் சேலம்ங்கிறது திமுகவினுடைய அடிப்படை மாடர்ன் தேட்டர்ஸ் சங்க தான் கலைஞர் ஐயா எம்ஜிஆர் ஐயா கவியரசு கண்ணராஜன் எல்லாரும் ஒன்றா கூடி அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அமைப்பு உருவாகுது அது உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ராபின்சன் பூங்காவில் கொட்டு மலையில் அது எல்லா மேடைகளுக்கும் பழக்கம் ஸோ அங்கேருந்து வந்து இன்றைக்கி வந்து முதலமைச்சர் அவரோட வெடி பணியாற்றுகிறது இதெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் சார் உங்களுடைய உங்களுடைய அன்ப பணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஒரு நாள் தானே முதலமைச்சர் பிறந்த நாள் எதுனால வரிசையாக இருக்காங்க அந்த கேள்வி எந்த கட்சியாக இருந்தாலும் வரும் இல்லையா நம்ம உள்கட்சிக்காரங்களாம் கூட இப்படி ஒரு கேள்வி வரும்ல அதை தவிர்க்க முடியாது அது உள்கட்சி சனநாயமாக மனிதர்கிட்ட வரும் ஏன்னா கட்சியினுடைய வளர்ச்சி இப்போ ராஜேந்திரன் சார் பேசுனாங்க இல்லையா இந்த மகளிருக்கான திட்டம் என்ன நிதிநிலை அறிக்கை என்ன பண்ணாங்க அல்லது மொழி சம்மந்தமாக என்ன போராட்டம் நடந்துகின்றதை கட்சிக்காரங்க பேசிடுவாங்க ஏன் எங்களை மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய இன்னொரு புறம் அமைச்சரவர்களுடைய இன்னொரு புறம் மாவட்ட செயலாளர்களுடைய இன்னொரு புறம் அதே போலவே முதலமைச்சர் என்பவர் நான் முதல்ல சொன்னீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அவசரங்களை பிறகடணும்னு அப்போ தான் முற சொல்லி வரும் அதில் கலைஞர் ஐயா வந்து கைது பண்ணப்படுறாங்க கலைஞர் ஐயா கூட இருந்த எல்லா அமைச்சர்களும் வெளியில் போயிடுறாங்க நெடுஞ்செழி ஐயா ராஜாராமயா எல்லாருமே வெளியில் போய் மறுமலர்ச்சி திமுகவும் மக்கள் திமுகன்னு ஒன்று ஆரம்பித்து அது ஒரு அது ஒரு பெரிய எபிசோட் போகும்போது ஸ்டாலின் ஐயாவை க மரியாதைக்குரிய இன்றைய முதல்வர்களை கைது பண்ணி அவர் கூட சிட்டி பாபுன்னு பழைய சென்னை மேயராக இருந்த ஒரு ரெண்டு பேரும் தாக்கப்பட்டு இஸ் வித்யாசாகர்ன்ற ஒரு சிறைய அலுவலர் அடித்து பெரிய சிக்கலானதுக்கு தான் முரசொலியில் வந்து ஸ்டாலின் தாக்கப்பட்டார் அப்படி தான் செய்து அப்படி தான் எனக்கு முத முதல்ல ஐயா முதலமைச்சர் அறிமுகம் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று எலெக்ஷனில் முரசே முழங்குன்னு ஒரு நாடகம் கலைஞரை மாதிரியே வந்து பால் டேட்டு வச்சு ஒரு கருப்பு கண்ணாடி போட்டு ஊர்வங்கெல்லாம் போய் நாடகம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க திருப்பி சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் ட்ரைவிங் ரூட்ரன்ஸுன்னு இப்போ செம்மடி பூங்கா இருக்கு இல்லைங்களா அங்கே டிஎம்யூ டூ ட்ரிபிள் ஒன்று ஒரு ப்ளூ மெட்டாலிக் கார் வரும் அன்பில் பொய்யா மகேஷ் மகேஷ் பொய்யாமல்லியோட அமைச்சர் அப்பா அன்பில் பொய்யாமலி அவர்கள் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியாக இருந்த பருதி இளம்பொழுதி மரியாதைக்குரிய முதல்வர் மூணு பேர் வந்து ஒரு காஃபியெல்லாம் சாப்பிட்டு எல்லாரோடையும் சரிசமாக பேசிவிட்டு அப்போ போய் நான் ஒரு வணக்கம் சொல்கிறது சார் வணக்கம் சார் ஆ வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படி போயிடுவார் எதுக்காகனா அவருடைய சாதாரணமாக இருந்த நிலமையில் இருந்து ஒன்று ஒன்றா வந்திருக்கார் அவங்க அப்பா அவங்க அப்பா முதலமைச்சர் திமுக தலைவர் விருட்டுன்னு வந்துரலை நிறையா ஸ்டேஜ் நடந்து வருது முதல் அறிமுகமே அவசரப்படுகிறது காவல்துறை அதிகாரிகளால் தாக்கப்பட்டு மிக மோசமாக இன்றைக்கு வரைக்கும் அந்த இடுப்பு வழி இருக்கும்னு அடிக்கடி சொல்லுவாங்க அதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சரானார் அவர் அவர் மேயர் ஆகும்போது நின்று தோத்துருக்கார் இப்படி ஒன்றுன்னா போனதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகும்போது நம்மளை பொறுத்த மட்டில் எல்லோரும் முதலமைச்சராக கட்சி ஜெயிச்சாச்சு ஆனால் அவங்க சந்திக்கிற சேலஞ்சஸ் என்னென்ன ஆளுநருக்கும் முதல்வருக்கும் நடக்கிறது எவ்வளோ பெரிய சட்ட சிக்கல் இப்போ ஃபண்டு வரலை அதில் ஏற்படுற முரண்பாடு மொழி முரண்பாடு ஒன்றும் சாதாரண வேலை கிடையாது இது இதையெல்லாம் சமாளித்து அறிஞர் அண்ணா கலைஞர் கருணாநிதி போன்ற மிகப்பெரிய தலைவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்தினுடைய தலைமைப் பெறுப்பை கட்டிக்காத்து ஒரு மாநிலத்தில் முதல்வராக இருக்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விமர்சனம் ஒவ்வொரு விதமான சம்பவங்கள் டக்குன்னு ஒரு நேர நாளில் ஒருத்தர் நடு ஓட்டு வச்சு விட்டுறாங்க ஒரு பக்கம் அந்த விட்டுறாங்க எத்தனை பிரச்சனைகளை கையாளணும் அது அவ்வளோ சாதாரணம் கிடையாது ஒரு பொறுப்பில் இருக்கிறது பதவியில் இருக்கிறது பார்க்குறதுக்கு நம்ம பார்க்குறது ரொம்ப பல தெரியும் ஆனால் அது அப்படி சாதாரணம் கிடையாது அப்போ அவருக்கான சகாக்கள் வேணும் அது மாதிரி தான் ராஜேந்திரன் சார் மா சுப்பிரமணியம் சார் மாதிரி டீம் இந்த திமுக ஒரு அசைக்க முடியாத சக்தி என்னென்னா ஒரு பெரிய டீம் அந்த டீம் வந்து உங்களுக்காக எவ்வளோ உழைக்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் பொதுவான எங்களை போன்றவர்கள் அவர்கள் உழைத்தால் அந்த உழைப்பு முழுமை முழுமையாக பயனடைவது நீங்கள் தான் உங்களுக்கு அவங்கள பற்றி இன்னொரு புறத்தை சொல்கிறதுக்கு தான் எங்களை கூப்பிட்ருக்காங்க இந்த பெரிய ஒரு வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழக மேடையில் பேசுகின்ற வாய்ப்பை எனக்கு அளித்ததுக்காக இன்னும் ஒன்று சார் நன்றி சார் எங்கள் கேமராமேன் யூனியனில் ஒரு பத்து பேர் ஹார்ட் அட்டாக்கில் இமீடியேட் இமீடியட்டாக அட்டாக் அமைச்சருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் ராஜ வைத்தியம் சார் உங்களால் பத்து குடும்பம் நல்லா இருக்குது சார் பத்து குடும்பம் நல்லா இருக்கு சார் அந்த குடும்பத்தின் சார்பாக வாழ்த்து சார் ராஜ வைத்தியம் அவ்வளோ பேர் முடிஞ்சு போச்சு செத்து போயிட்டாங்க முடிஞ்சிடுனா அந்த குடும்பத்துக்கு அவங்கள விட்டால் வேறு ஆள் இல்லை அவன் போய் தான் சம்பாரிச்சுதான் முன்னாடி பிள்ளைக்கு வேலைக்கு சாப்பாடு போடணும் அந்த பத்து குடும்பமும் வா வள வாழ்வு அவங்க வாயி சொல்ல வரைக்கும் உங்களை வாழ்த்துவாங்க சார் ரொம்ப நன்றி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி ரவிச்சந்திரன் சார் சோழிங்கனோட சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்கிறேன்